அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம தரை தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடைங்க. நம்ம தென்னை மரத்தில் ஒரு நூறு கணக்குக்கு மேலே தேங்காயும் இளநீரும் கிடச்சிது. அதே மாதிரி வந்து நம்ம வாழைக்கொலை வந்து ஒரு மூணு செடியில் வாழைக்கொலை நல்லா பெருசாக தள்ளி இருந்தது. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் அறுவடை கிடச்சிது. அப்படியே பாருங்கள், மாமரம் ஃபுல்லாக பிஞ்சுகள் தான். தென்னை மரம் பக்கத்துலேயே மாமரம் இருக்கும். ஃபுல்லாகவே கொத்து கொத்தாக மாங்காய் தாங்க. நம்மளா இந்த இது வந்து கரெக்டாக மத்தியான நேரம், அதனால் சரியான ஒரு கிளாரிட்டி கிடைக்கல நம்ம வீடியோஸில். மரம் முழுவதுமே வந்து நம்ம பிஞ்சுகள் தான். எவ்வளோ பது நம்ம மாங்காய் அறுவடை பண்ணியிருக்கோன்றதை நம்ம அடுத்த இதில் வந்துகிட்டே இருக்காங்க அவங்க. எந்த உரமும் கொடுக்கலங்க. அதுதான் வந்து தரை தோட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்குது. பாருங்கள், ஒரே இடத்துல பாருங்கள் எவ்வளோ கொத்து மாங்காய். இதே நம்ம மாடி தோட்டத்துக்கு உரங்கள் கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஆனால் தரை தோட்டத்திற்கு தானாகவே மண்ணிலிருந்து சத்துக்கள் கிடைச்சிடும். நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த தரை தோட்டத்தில் மாமரம், தென்னை மரம், சப்போட்டா, சாத்துக்குடி, எலுமிச்சை, வாழை மரம், முருங்கை மரம், பாக்கு மரம், நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், மாதுளை, மாங்காவே ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்குது நம்ம வீட்டில். இவ்வளவும் வச்சுருக்காங்க. ஆனால் எந்த மரத்துக்கும் இது வரைக்கும் உரங்கள் கொடுத்தது கிடையாது. முருங்கை மரத்துக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை பெருங்காயமும் மஞ்சத்தூளும் ஒரு தடவை கல் உப்பும் வந்து வச்சுட்டு போனாங்க அந்த செடி தோட்டக்காரங்க. மற்றபடி வாழையாக இருக்கட்டும், மற்ற எந்த செடிக்குமே இது வரைக்கும் எந்த ஒரு உரங்களும் கொடுத்ததே கிடையாது. ஒரு சீசனில் நல்லா பெருசாக இருக்கும், ஒரு சீசனில் கொஞ்சம் தென் தேங்காய் வந்து சைஸ் சின்னதாக இருக்கும். மற்றபடி வந்து உரங்கள் கொடுக்காமையே வளர்ச்சிகள் அதிகமாக இருந்தது. தரை தோட்டம்னாலே தரை தோட்டம் தாங்கன்றதுக்கு இந்த உரங்கள்லாம் நமக்கு ஒரு உதாரணம். நம்ம மாடி தோட்டத்தில் உரங்கள் கொடுக்காம பூச்சி மருந்து தெளிக்காமல் நம்ம செடிகள் எதுவுமே வர்றது கிடையாது. தரை தோட்டத்துக்கு பூச்சி தாக்குதலும் வரமாட்டேனது, உரங்களும் தேவைப்பட மாட்டேனது. ஆனால் அறுவடை மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அது உண்மையாக என்ன நீங்களே பாருங்கள். என்னுடைய வீடியோஸில் எவ்வளோ ஒரு அறுவடை கிடச்சிருக்குன்ட்டு. நம்ம தென்னை இது இன்றைக்கி இளநீர்லாம் எடுத்துகிட்டு வர முடியலைங்க. ஏன்னா மாங்காவே வந்து எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்துக்கு மேலே தான் இருக்கும். ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மாங்காய் நான் பறிச்சிருக்கேன் இன்றைக்கி ஒரே நாள். நான் போக முடியல, ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாங்க. அப்படியே சன்னு வந்து போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல, தேங்காய் பறிக்க முடியல. கீழே விழுந்து கிடந்த ஒரு தேங்காய், ஒரு நாலஞ்சு தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மாங்காய் சைஸ் பாருங்கள்.
அடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க நம்ம மாங்காய் அறுவடை. எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் அப்படியே நெருக்க நெருக்க வச்சுருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இடம் வந்து கேப் விட்டு அப்போ வச்சுருந்தா இன்னும் கூட அறுவடை நிறைய கிடச்சிருக்கும். அப்போ நமக்கு தெரியல, முதல் முதல்ல தோட்டம் ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணும்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் நான் வச்சு விட்டுட்டேன். இது நல்லா ஹைட்டாக வர தென்னை மரம். உள்ளே ஃபுல்லாக தேங்காய் தான். எல்லாமே நல்லா இளநீர்லாம் முத்தி போய் தேங்காவாகிடுச்சு பாருங்கள் மாங்காய். இது ஒரு பையிலேருந்து கொட்டினது, இன்னொரு பை இப்போ தான் பிரித்து கொட்டிகிட்டே இருக்கும் பாருங்கள். அப்படியே எலுமிச்சம்பழம் கொஞ்சம் இருந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. சைஸ் நல்லா பெரிய சைஸு. எங்கள் ஸ்ட்ரீட்டில் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துட்டு பேலன்ஸ் தாங்க இந்த மாங்காய். பாருங்கள், இன்னொரு மூட்டை ரெடியாக இருக்குது. ஒரு மூட்டை மாங்காவே இவ்வளோ, இன்னொரு செகண்ட் மூட்டை இப்போ தான் பிரிக்க போகிறோம். எவ்வளோ மாங்காய் பாருங்கள். கிட்டத்தட்ட இதை விட அதிகமாகவே ஸ்ட்ரீட்டில் ஒரு ஸ்ட்ரீட்டில் எப்படியும் ஒரு இருபது வீடு இருக்காதா எங்கள் ஸ்ட்ரீட்டில் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து எங்கள் காம்பவுண்டில், இப்போ நான் வந்து இருக்க காம்பவுண்டில், மாடி தோட்ட காம்பவுண்டில் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பேலன்ஸ் எல்லாமே பையனுடைய ஆஃபீஸ்க்கு, மருமகளுடைய ஆஃபீஸ்க்கு, இங்கே பக்கத்தில் இருக்க கொஞ்சம் நெய்பர்ஸ்க்கெலாம் கொடுக்கலான்னு வச்சிட்ருக்கேன் நான். நம்மளுக்கு இவ்வளோ தேவையே இல்லை. ஏன்னா மாங்காய் ஊறுகாய்லாம் நாங்கள் போடுறதே கிடையாது. தேங்காய் இவ்வளோ தான் கிடச்சிது. ஏன்னா நம்ம ஆள் கிடைக்கல இன்றைக்கி. ஆனால் பாவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெயினில் எடுத்துகிட்டு வரணும். அங்கேருந்து பறித்து ஆட்டோ பிடிச்சி அப்புறம் ட்ரெயின் பிடிச்சி அதுக்கப்புறம் போயிட்டு பைக்கில் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நம்ம தரை தோட்டத்துக்கும் நம்ம மாடி தோட்டம் இருக்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு நம்ம காரில் போகும்பொழுது ரெண்டு மணி நேரம் ஆகிடுங்க. ட்ரெயினில் போனால் ஒரு மணி நேரம் ஆகிடும். பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டேங்க இன்றைக்கெல்லாம் நான். எப்போவுமே ஆயிரம் காசு கொடுத்து நம்ம வாங்கினாலும் நம்ம வீட்டில் கிடைக்கும்பொழுது நமக்கு அது ஒரு சந்தோஷமே, பெரிய சந்தோஷம். பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் நான் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன்.